வடமாகாண வாக்காளர் பெருமக்களே, உங்களுக்கு எனது அன்பான உருக்கமான வேண்டுகோள். நாங்கள் கடந்த ஐம்பது வருடங்களாக எங்களுடைய அரசியல்வாதிகளால் நாங்களும் சீரழிந்து, எங்களுடைய இளம் சமுதாயமும் சீரழிந்து, எங்களுடைய நாடும் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் நடக்கும் பொழுது சங்கு சின்னத்துக்கு ஆதரவளிக்கும்படி கூறி சங்கு சின்னத்தை உருவாக்கினார்கள். tamil தேசியத்தை கதை கதையில் எடுத்துக்கொண்டு சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கும்படி சிவில் சமூகங்களும் சில மீடியாக்களும் டெலோ, புலட், இபிஆர்எல்எஃப் ஆகிய இயக்கங்களும் சேர்ந்து இந்த சங்கு சின்னத்தை உருவாக்கினார்கள். என்ன தேவைக்காக உருவாக்கினார்கள் என்றது இதுவரைக்கும் மர்மமாக இருக்கின்றது. அது ஒரு மர்மமான கதை. இது வந்து ஒரு வெளிநாட்டு சக்தியாலே செயல்படுத்துகின்ற ஒரு சின்னம் தான் இந்த சங்கு சின்னம். கடந்த கால வரலாற்றிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு டெலோவனுடைய அட்டகாசம் தாங்க இயலாமல் யாழ்ப்பாணத்திலே விடுதலை புலிகள் அவர்களை ஒரு முடிவுக்கு கொண்டார்கள். இபிஆர்எல்எஃப் அதே மாதிரி ஒரு முடிவுக்கு கொண்டார்கள். புலட்டையும் ஒரு விதமாக விடுதலை புலிகள் ஒரு முடிவுக்கு கொண்டார்கள். இப்படியான ஒரு நிலப்பாட்டில் தான் இந்த மூன்று இயக்கங்களும் யாழ்ப்பாணத்தை விட்டு அப்புறப்படுத்துகிறது. ஆனால் உண்மையிலேயே விடுதலை புலிகள் அதை செய்து ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் இங்கே இருக்கைகளை வேறாது. நாங்கள் ஒரு வர்த்தகம் செய்கிறோம். நான் இந்த இயக்கங்களால் நாங்கள் பட்ட துன்பங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இவைகளை திருப்பி கடந்த இருபது வருடங்களாக சித்தார்த்தன் வவுனியாவில் இருந்து செயல்பட்டு எதையுமே செய்யலை. யாழ்ப்பாணத்துக்கு வந்து செய்து பதினஞ்சு ஆண்டுகளாக இவர் எதையுமே செய்யலை. டெலோ எதையுமே செய்யலை. இப்படி ஒரு திட்டத்தில் தமிழரசு கட்சியோட சேர்ந்து பிரயாணம் செய்திருக்கிற கடந்த இருபது ஆண்டுகள். இந்த பிரயாணத்தை முடிவுக்கு கொண்டு முதலே அவர்களுக்கு தெரியும் இந்த பிரயாணம் முடிய போகுதுன்னு. முடிய போகுதுன்னு சொன்னதுக்கு பிறகு முடிய முதலே தாங்கள் அதுக்கு ஒரு தாங்களாக முற்றுப்புள்ளி வைப்பதாக கூறி சங்க சின்னத்தை உருவாக்கி தாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் கேட்டு tamil மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நாடகத்தை நடித்தார்கள். அந்த நாடகத்தை அரங்கேற்றி அதில் எடுத்த வாக்கு ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வாக்கு. இந்த ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வாக்கை வச்சு நாங்கள் என்ன செய்ய போறோம்? இதுக்கு பின்னணியில தேசிய கட்சிகளும் இருக்கு. தேசிய கட்சிகள் இந்த முதலீடுகளும் இதில் இருந்தபடியாத்தான் இவைகள் வந்து இந்த ஜனாதிபதி தேர்தல் இந்த வாக்குகளை உடைக்கிறதுக்காக செய்த வேலை தான் இந்த வேலை. அதுல ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வாக்குகளை எடுத்து இன்று வரைக்கும் அதுல ஒரு பிரயோசனமும் இல்லை.
இப்ப திரும்பியா தங்களோட தேவைக்காக தான் இந்த கட்சியை உருவாக்கி திருப்பி பதிஞ்சு இப்ப சங்க சின்னத்தை எடுத்து இந்த சங்க சின்னத்துல வச்சு இப்ப திருப்பி போட்டி போடுவது கட்சி. இது யார் யார் இருக்கீங்கன்னா டெலோ புலட் இபிஆர்ல மூன்றும் சங்கமமா இருக்கு. இந்த சங்கமமான கட்சிகள் எங்களுக்கு இவ்வளவு என்ன செய்திச்சு, என்னத்தை செய்ய போகுது? இன்றைக்கு சித்தார்த்தன் எத்தனையோ வருஷமா இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கிறார். ஏதாவது ஒரு வேலை திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறாரா? டெலோ ஏதாவது ஒரு வேலை திட்டம் நிறைவேற்றி இருக்கா? இல்ல. அப்ப புலட் ஏதாவது நிறைவேற்றி இருக்கா? இல்ல. இப்படியான நிலையில இவர்கள் இந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துல வந்து தாங்கள் வந்து ஏதோ ஒரு பெரிய சாதனை செய்கிற மாதிரி வந்துச்சுன்னா இந்த சங்க சின்னத்தை கொண்டு மக்களும் யோசிச்சதை விட ஒரு சங்க சின்னம் வருது, இதுல நாங்கள் ஏதாவது ஏறி குந்தி போ பயணம் செய்யலாமான்னு மக்கள் நிலைமை. ஏன்னா மக்களுக்கு வேற பயணம் செய்யறதுக்கு வழி இல்லை. அப்ப மக்களை வந்து அந் அன்றையிலேருந்து இன்று வரைக்கும் மக்களை எந்த நாளுமே போய் காட்டுறதான் தொழில் உங்களோட தொழில். நீங்க புதுசு புதுசா இந்த போனுகள் வர்ற மாதிரி, தொலைபேசிகள் வர்ற மாதிரி புதுசு புதுசா கண்டுபிடிச்சு கொண்டு வருவீங்க. ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு இந்த வாக்குகளை வேண்டி அள்ளி எடுத்துக்கொண்டு போய் அஞ்சு வருஷம் நீங்க போனீங்கன்னு சொன்னா உங்களை தேடி பிடிக்கிறார், நீங்க இருக்கிறவங்களுக்கு கொழும்புல. அப்ப இந்த முறை வந்து இந்த சங்க சின்னத்தை ஜனாதிபதி தேர்தலுக்கு கொண்டு வந்து என்ன மாதிரி இந்த மக்களை திட்டம் போட்டு நீங்க பிளான் பண்ணி மடக்கி இருக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க பாப்போம். அப்ப இந்த அப்பாவி மக்கள், யாழ்ப்பாண மக்கள் அன்றையிலேருந்து இன்று வரைக்கும் இந்த tamil மக்களுக்கு tamil தேசியம், tamil தேசியம், tamil தேசியம் என்று சொல்லி இந்த tamil தேசியத்தை வச்சே நீங்க பிழைப்ப நடத்தி நீங்கள் எல்லாமே கோடீஸ்வரர், நீங்கள் எல்லாருமே கோடீஸ்வரர். உங்களுக்கு என்ன குறை இருக்கு? எங்கேயும் வேலைக்கு போறீங்களா? எங்கேயும் சம்பளத்துக்கு போறீங்களா? ஒரு அஞ்சு ரூபா சம்பளம் பண்றீங்களா? இல்ல. மக்கள் போடுற புல்லடியிலும் கூட வாழ்க்கை நடக்குது. மக்கள் இன்றைக்கு புல்லடி ஓடுது ஒரு நாளைக்கு உங்களோட அறுபது மாசம் உங்களோட வாழ்க்கை சூப்பரா ஓடும். அறுபது மாசம் இல்ல, சிலர்கிட்ட அறுபது தலைமுறைக்கே காசு இருக்கு. ஆனா மக்கள் ரோட்டில் நிக்குது. நீங்க போய் பாருங்க, போலீஸே இல்லை, எவ்வளவு வழக்கு நடக்கு, எவ்வளவு கேஸ் ஒரு நாளைக்கு எழுதப்படுது. அப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? இங்க எந்த விதமான தொழிற்சாலையும் இல்லை, எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. நீங்க இப்ப சங்க சின்னத்துக்கு வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வாக்கு எடுத்தீங்க. இப்ப இன்றைக்கு வந்து சஜித்தின் கட்சியும் யூஎன்பியும் ஜேவிபியும் கேட்டு ரெண்டரை லட்சம் வாக்கு எடுத்து இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? tamil தேசியம் வண்டிச்சா, தேசிய கட்சி வண்டிச்சா? இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? ரெண்டரை லட்சம் வாக்கெடுத்திருக்க மூன்று கட்சியும் சேர்ந்து. இந்த மூன்று கட்சி ஆட்ட மூன்று கட்சியும் சிங்கள மக்கள் கட்சி. சிங்கள மக்கள் இந்த கட்சி என்றா போல நாங்கள் அதை ஒதுக்கணுன்ற தேவையில்லை. அது மக்கள் வாக்குல போட்டிருக்கு. நீங்கள் என்ன தேவைக்கு நீங்கள் இந்த கட்சியை உருவாக்கி இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி ஒரு பாராளுமன்ற தேர்தல் வரும்ன்றது முதலே தெரியும். இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க எப்படி ஏறி குந்தி ஓடணும்? தமிழரசு கட்சியில போய் குந்துறீங்க, அது தேசிய தலைவர் விட்ட மாபெரும் பிழை.
தேசிய தலைவர் செய்த வரலாற்று பிழை இந்த கட்சிகள் எல்லாத்தையும் உண்டாக்கி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கேட்க விட்டதை அவர் செய்த மாபெரும் பிழை. அதை அவை கடைசி நேரத்தில் அவையே உணர்ந்துட்டான். தாங்க செய்த மாபெரும் பிழை இந்த கட்சிகள் எல்லாத்தையும் உண்டாக்குறாங்க. அதுல மாற்று கருத்துக்களும் இல்லை, அது சம்பந்தமான முழு விவரம் எனக்கு தெரியும். இவியல் வந்து இந்த கட்சியில உண்டா சேர்த்தது கடைசியா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நடக்கல இவியலுக்கு ஒரு டெலிஃபோனும் வேலை செய்யல, எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு ஓடிட்டு எல்லாரும் இருபத்தி ரெண்டு பேரும். இருபத்தி ரெண்டு பேர்ல ஒரு தேர்தலும் ஆன்சர் பண்ணல. அப்ப இப்படியான ஒரு சூழ்நிலையில திருப்பி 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 நீங்க இந்த மக்களை ஏமாத்துறதுக்கு திருப்பி ஒரு புதுசா தமிழரசு கட்சியை உடைச்சு அதை சுக்குநூறாக்கி போட்டு இப்ப திருப்பி போய் நாங்கள் சங்கு சின்னத்துல கேட்கிறோம். இதற்கு சில மீடியாக்களும் ஒத்துழைப்பு, சில பெரிய முதலாளிகள் வெளிநாட்டில் இருக்கிற முதலாளிகள் ஒத்துழைப்பு, முதலாளிகள் இந்த காசு தான் இதுக்கு வேலை செய்யுது. இந்த முதலாளிகள் வந்து இங்க எந்த விதமான தொழிலுக்கு முதலீடு போடுறதுக்கு தயார் இல்லை. இங்க உள்ள மக்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒருத்தர் லாயக்கு இல்லை. ஒரு ஒருத்தர் வெளிநாட்டில இருந்து ஆக இந்த இந்திரன் ரம்பாட்ட ஹஸ்பண்ட் மட்டும்தான் கொண்டு போட்டுருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியை, அந்த முதலீடு மட்டும்தான் இன்றைக்கு ஒரு பெருமதியான முதலீடு. வேற யாராவது ஒருத்தர் வெளிநாட்டுல இருந்து ஒரு பெரிய ஒரு தொழிற்சாலையை கொண்டு வந்து போட்டுக்கிறீங்களா? இந்த காசை ஆயிரக்கணக்கில் அள்ளி கொட்டுறீங்களே, அள்ளி கொட்டி செலவழிக்கிறீங்க. இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு ஒரு தேர்தலும் வேலை வேலை இன்றைக்கு எத்தனை பேர் எழுபத்தஞ்சு விதமான வேலை இல்லை. எந்த விதமான அபிவிருத்தியும் யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு இருபது வருஷம் நடக்கல. அப்ப இது சம்பந்தமா நீங்கள் இந்த சங்கு சின்னத்துக்கு யாருமே இந்த வாக்களிக்கிறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. நீங்கள் இளம் தலைமுறையை கொடுங்க வாக்கு, புதியவர்கள் ஆறு பேரை அனுப்புங்க, புதிய முகங்கள் ஆறு பேரை தான் நீங்க அனுப்பணுமே தவிர வாக்கு இளம் சமுதாயத்திட்ட நீங்கள் பாராளுமன்றத்தை ஒப்படைங்க. எழுபத்தஞ்சு வயசு, எழுபது வயசு, அறுபத்தெட்டு வயசு, தொண்ணூற்றொரு வயசு இதெல்லாம் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி என்ன செய்ய போறீங்க, என்ன செய்வீங்க? அப்ப இப்படியே காலம் போய்கொண்டு கிடக்கு. இலங்கையில ஒன்பது மாகாணத்துல இந்த வடக்கு மாகாணம் மட்டும்தான் அபிவிருத்தியாகாம இருக்கிற மாகாணம். மற்ற மாகாணம் எல்லாத்துலயும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள்ல இருந்து எல்லா மாகாணமும் டெவலப் பண்ணிக்கொண்டு தான் போகுது. இதோட வங்கி வங்கிகள்ல இருந்து கூட அந்த மாகாணங்களுக்கு தாராளமான வசதி செய்து கொடுக்குறாங்க. ஏன்னா அதை அரசியல்வாதிகளை பேசி அந்த வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறான். இங்கே உள்ள அரசியல்வாதிகளுக்கு அந்த சிந்தனை ஒன்றும் இல்லை. பாராளுமன்றத்துக்கு போன அரசியல்வாதிகள் எந்த கட்சியில உள்ள வைக்கும் tamil தேசியத்தை பற்றி கதைக்கிறதும் சிங்கள கட்சிகளுக்கு எதிராக கதைக்கிறதும் பாராளுமன்றத்துல போய் இங்க உள்ள இளைஞர்களுக்கு உசுப்பேத்துறது தான் தொழில். அதனுடைய சங்கு சின்னத்துக்கு இந்த சங்கு சின்னம் உருவாக்குற விதமே பிழை.
சங்கு சின்னத்தை வந்து நாங்கள் மக்கள் சொன்னது ஜனாதிபதி தேர்தல்கிட்ட ஏதோ ஒரு ஜனாதிபதியை கொண்டு போற மாதிரி தான் இவன் நடிப்பு இருந்தது. இவன் நடிக்க எனக்கு தெரியும் இது பிள்ளையா போக போகுதுண்டு. இப்ப இது வந்து இது நாங்கள் எங்கட இனத்துவை சமயத்தான் இந்த வேலையை செய்கிறோம். திருப்பியும் திருப்பியும் நாங்கள் எங்களை சிங்கள மக்களோட இணைஞ்சு போகணுமே தவிர திருப்பி திருப்பி நாங்கள் விலத்தி நிற்க கூடாது. ஏன்னா நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒன்பதுல கிட்டத்தட்ட நாங்கள் தோத்து போனோம். அந்த தோத்தத்துக்கு காரணம் யாரு? இந்த ஒட்டு குழுக்கள். விடுதலை புலிகள் தோல்விக்கு நூறு வீத காரணம் ஒட்டுக்குழு. அதுல மாற்று கருத்துக்கள் இடம் இல்லை. இந்த ஒட்டுக்குழுக்கள் எல்லாம் யாரோட நின்றது? அரசாங்கத்தோட நின்றது. அப்ப அரசாங்கத்தோட நின்ற ஒட்டுக்குழுக்களுக்கு திருப்பியும் திருப்பியும் மக்கள், tamil மக்களே நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களோட வீடுகளில் மாவீரர் இருக்கா, போராளிகள் இருக்கா, கைகால் இல்லாத எத்தனை பேர் இருக்கணும்? இன்றைக்கு மாவீரற்ற குடும்பங்கள் போடுற பாடு தெரியுமா உங்களுக்கு? எத்தனை மாவீரற்ற தாய் தகப்பன் இன்றைக்கு ஒரு நேரம் சாப்பிட்றது வழி இல்லாம இருக்கு, வச்சு பார்க்கறதுக்கு ஆட்கள் இல்லை. அப்ப இவைகளுக்கு அதை பற்றி எந்த சிந்தனையும் இல்லை. இப்ப கிட்டடியில கூட ஒரு மாவீரற்ற தாயின் பிரச்சனை எனக்கு வந்துச்சு. அதில் உள்ள மூணு மாவீரர். அப்ப இதுகள் எல்லாம் வந்து வேற இதெல்லாம் சரிப்படுத்தணும். அப்ப இதுக்கு வந்து இளைஞர்களுக்கு தான் இந்த உணர்வு இருக்கும், இளைய தலைமுறைக்கு. ஆனா இந்த நாடு நாடும் வந்து இளைய தலைமுறைக்கு தான் போகணும். அவை தான் இன்னொரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இருக்க போறார்கள். அதனுடைய இந்த இளைய தலைமுறைக்கு இதை கொடுக்கணும். நீங்க இளைய தலைமுறையில யார் யார் கேட்கணும், எப்படி கேட்கணும், எந்த மாதிரி கேட்கணுன்றதை பார்த்து முடிவெடுத்து தான் நீங்க வாக்களிக்கணும். இதில் டெலோவுக்கும் புல்லட்டுக்கும் இபிஆர்எல்க்கும் வாக்களிச்சு என்ன செய்ய போறோம்? சங்க சின்னம் இன்றைக்கு இருக்கு, நாளே போயிடும். இன்றைக்கு பாருங்க, தமிழரசு கட்சி நாங்க நம்பி இருந்தோம் தமிழரசு கட்சியை இன்றைக்கு எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் உண்டு, எத்தனை உடைஞ்சிருக்கு? விக்னேஸ்வரனை கொண்டு வந்து போட்டு எப்படி நார பண்ணியிருக்கின்ற தமிழரசு கட்சி? நான் போன தேர்தலே உங்களுக்கு சொன்னான், விக்னேஸ்வரனை பற்றி தனியே சொன்னான், தனியே சொன்னான் விக்னேஸ்வரனை பற்றி நான் தான் முதல் முதல் சொன்னான். என்ன நடந்திருக்கு இன்றைக்கு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு? அப்ப இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு முறை நீங்கள் ஒவ்வொரு தவணையும் ஒவ்வொருத்தரை பரீட்சை செய்து பரீட்சை செய்து பரீட்சை செய்து பரீட்சை செய்து கொண்டு போய் இன்னும் எத்தனை வருஷம் போக போகுது? அப்ப அந்த பரீட்சை எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி இன்னொரு நூறு வருஷத்துக்கு எழுத போறீங்களா? ஒரு மனுஷன் ஆயுள் எவ்வளவு காலம் இருக்கு? அப்ப இந்த சின்னமே முதல் பிள்ளையான சின்னம். இந்த சின்னம் மற்றது அரியநேந்திரன் நீங்க கொண்டு திருவண்ண மட்டக்களப்பிலேருந்து கொண்டு வந்துருக்கீங்க, மட்டக்களப்பிலேருந்து கொண்டு வந்தீங்க. யாழ்ப்பாணத்துல நீங்க இந்த தேர்தலில் இருக்கிறார்கள் ஒரு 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 மேம்பரை போட்டு கேட்டிருக்கலாமே இந்த ஜனாதிபதி தேர்தலை. அந்த அந்த மூளையை கழுவி கொண்டு வந்து கேட்டு இன்றைக்கு அந்த சின்னத்தை தூக்கி பறிச்சு கொண்டு போய் அவர் கேட்கக்கூடாது. அந்த ஒப்பந்தத்துல வந்து அவர் பாராளுமன்ற தேர்தல் கேட்கக்கூடாது. ஆனா அவர் ஜனாதிபதி தேர்தல் கேட்கலாம். இதுலயே பாருங்க உங்களோட களவை, உங்களோட களவு என்னட்டா அவர் அந்த அவர் ஏதோ பேக்க வேண்டிட்டார். அவர் கொஞ்சம் பேக்க வேண்டியபடியா அவர் எல்லாத்தையும் கையெழுத்த வச்சு கொடுத்துட்டார். கையெழுத்த வச்சு கொடுத்து போட்டு ஜனாதிபதி தேர்தல் ஒருத்தர் நாட்டில் கேட்கலாம். ஆனா அந்த கேட்க சொல்லி சொன்ன எல்லாரும் சேர்ந்து கையெழுத்து வேண்டி இருக்கிறோம். அவர் வந்து பாராளுமன்ற தேர்தல் கேட்கக்கூடாது. என்னன்னா அந்த சின்னம் தங்களுக்கு தேவையே. அந்த சின்னத்தை அபகரிக்கணுன்றதுதான் மூல சூத்திரம் இந்த ஜனாதிபதி தேர்தல். வேற ஒன்றுக்கும் ஜனாதிபதி தேர்தல் இல்லை. ஆனா இதே நேரத்துல நாங்கள் சிங்கள மக்கள் என்ன யோசிக்க போகுது, இன்னும் ஏதோ இங்க இந்த வடக்குல ஏதோ பிரச்சனை நடக்கு, இன்னும் நாங்கள் பிரிவினைக்கு தான் நிற்கிறோம். நாங்க கேட்கிறோம் என்ன, நாங்கள் சுயமா எங்களுடைய தேசத்துல வாழ்றதுக்கு ஒப்புதல்ல. நாங்கள் எங்கள் தேசத்தை அபிவிருத்தி செய்து நாங்கள் எங்களுக்கு இருக்க சின்ன பிரச்சனையிலிருந்து பெரிய பிரச்சனை வரைக்கும் இங்கே உள்ள பிரச்சனையை தீர்த்தணுங்கிறத நாங்கள் கேட்கிறோம். அது தேசிய தலைவரோட அந்த பிரச்சனை முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இப்ப அந்த இயக்கத்தின் மிச்ச சொச்சங்களை வச்சுக்கொண்டு இவன் தாங்க வளர்ந்து கொண்டு போகிறான். அப்ப இதுதான் உண்மை நிலைமை. மக்கள் வந்து பதினாலாம் தேதி நீங்கள் இந்த தேசத்தின் மக்கள் யோசிக்கணும். இந்த வாக்குன்றது பாருங்க, ஒரு தேசத்தின் எங்களுடைய ஏரியா வடமாகாணத்தை வந்து நாங்கள் இந்த வாக்கால தான் வெல்லலாம் பாருங்க. வாக்கை பற்றி முதல்ல யோசிங்க. வாக்குண்டா என்ன? இந்த நீங்க வாக்களிக்கிறத பற்றி நீங்க கேட்கணும்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், மலையக tamil மக்கள் கொழும்பு மாவட்டத்துல ஒரு லட்சம் பேர் இருக்கிறான். ஒரு லட்சம் இளைஞர்கள் யுவதிகள் கொழும்பு மாவட்டத்துல மலையக tamil மக்கள் வேலை செய்யலாம். ஆனா அவைக்கு நீங்க ஒரு லட்சம் ரூபாய் காசு ஒரு நாளைக்கு தரணும்னா கூட இந்த வாக்களிக்கிற நேரத்தில் நிற்கவே மாட்டோம். அவ்வளவு நூற்றுக்கு நூறு வீதம் வாக்களிக்கிறது இந்த மலையக tamil மக்கள். அவை இந்த காசுல மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் செலவழிச்சு பஸ்ல போய் அந்த வாக்களிச்சு கூட தான் பெறுகிறான். நானே எத்தனையோ பேரை பேரை நான் வச்சிருக்கிறேன். ஒரு காலம் எவ்வளவுதான் முக்கியமான வேலைன்னா கூட ஒரு ஆளை வச்சிருக்கிறது கஷ்டம் எனக்கு. ஏன்னா அந்த வாக்கத்தாங்க போடணுன்றதுல அந்த சமூகத்துக்கு நாங்கள் நெஞ்சு பார்க்கல அந்த சமூகம். அப்ப எங்களோட சனம் பக்கத்துல உள்ள பாடசாலை போய் வாக்களிக்காது. அதனாலே இந்த முறை நீங்க வாக்கு எல்லாரும் அழியுங்க, யாரு கழிக்கணும்னு யோசிங்க. ஒவ்வொரு சின்னமா புதுசு புதுசா வரும், புதுசு புதுசா உங்களுக்கு நோட்டீஸ் தருவினா, ஒரு கதை சொல்லுவினா, ஒரு கட்டுரை எழுதுவினா, நடக்காத கதையெல்லாம் கொண்டு தருவினா உங்களுக்கு பேப்பர்ல அடிச்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வருவினா வந்து உங்களுக்கு எல்லாம் ப்ரெஸ்ஸில் கொடுத்து மஞ்சள் பேப்பர் எல்லா கலரும் போட்டு அடிச்சு வர்ணத்துல கொண்டு தருவினா தந்து உங்களை வாக்கை அபகரிச்சு கொண்டு போனா நீங்கள் வாழ்க்கையில அந்த பேப்பரோட கீழே இருக்க வேண்டியா. அதுக்கு பிறகு உங்களை சந்திக்கவும் மாட்டேன், உங்களை கொண்டு நடக்கவும் மாட்டுது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி நாலு வேற கதை. அது தேசிய தலைவர்கிட்ட கட்டளை என்ன இருந்தோ அதன்படி நடந்தது.
அது எங்களுடைய தேசிய தலைவர் என்ன சொன்னாரோ அதை நடந்து கொண்டு போச்சு. ரெண்டாயிரத்தி பத்துல வந்தீங்க, அதுல ஏமாத்தி கொண்டு போனீங்க. பதினாலுல பதினஞ்சுல ஏமாத்தினீங்க, இருபதுல ஏமாத்தினீங்க. இப்பதான் கடவுள் கண் திறந்து உங்களோட முழு விஷயத்தையும் அம்பலத்துக்கு கொண்டு வந்துருக்கிறான் இந்த பார் பிரச்சனை. இது பார் வந்து இது வெளியில வந்த கதை, உண்மை கதை, இதுல மாற்று கருத்துக்கிடம் இல்லை. ஆனா இதை விட உள்ளுக்கு எத்தனையோ லட்சம் கோடிக்கணக்கான வியாபாரங்கள் நடந்திருக்கு. அதுகள் வெளியில வேற இல்லை இன்னும். அது வெளியில வரையில எல்லாம் மூடி மூடி ஃபைல் கட்டி கிடக்கு. அது பேருந்து தான் வரும். இந்த அரசாங்கம் பதினாலாம் தேதி நீங்க வாக்களிச்சது பிறகு அந்த கதைகள் வரும். பதினஞ்சு பதினாலு வந்து அடுத்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் வரும். அதுல மாற்று கருத்துக்கிடம் இல்லை. ஆனபடியா இது நான் இந்த முறை வந்தது சங்கு சின்னத்தை பற்றி கதைக்கிறதுக்கு. சங்கு சின்னம் செய்த திட்டம் நரி திட்டம். இந்த சங்கு சின்னத்துல வந்து எல்லாரும் நரிப்பால் குடிச்சு கூட தான் வந்திருக்கிறான் பாருங்க. இவையெல்லாம் நரிப்பால் குடிச்சார்கள். நரிப்பாலை குடிச்சு ஜனாதிபதி தேர்தலை கேட்டு ஆர்டிஓ காசுகளை வேண்டி இப்ப கொண்டாந்து அள்ளி கரைச்சி செலவழிக்கிறான். செலவழிச்சு ஏறி குந்துனா அந்த காசு கொடுத்தவர் அங்க ஒன்றும் இல்லை. அவர் அவர் காசு கொடுத்தவர் அவர் யோசிக்கிறார், ஏதோ இங்கதான் ஏதோ கொடுத்து கொஞ்சம் வாக்குகள் எடுத்து தான் ஆளெல்லாம் உண்டு. இவங்கள்ட்ட அந்த பெரும்பாலியாத வேறுங்க. இவங்கள் ஒரு நூறு பேருக்கு அல்வா தீர்த்துறார்கள் ஒரே நேரத்தில். அவர் ஒரு நூற்றி ஓராவது ஆள். இவங்கள்ட்ட வந்த பெரும்பாவியாது பேர் காசை கொடுத்து போட்டு போக வேண்டியதை இவங்களை கொண்டு அங்கே ஒன்றும் செய்யலாது. அப்ப இதை வந்து அவர் வந்து இந்த முதலீடுகளை செய்கிறவ முதல் மக்களுக்கு செய்யுங்க, மக்களுக்கு செய்யுங்க, மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துங்க. வேறுங்க, நீங்கள் வெளிநாடுகள்ல பணத்தை வச்சு செலவழிக்கிறீங்க. முதல் வந்து மக்கள் இந்த அரசியல்வாதி கள்ளர்கிட்ட காசை கொடுத்து என்ன போவீங்க? என்ன தேவை இருக்கு? முதல் மக்களுக்கு ஒரு தொழிற்சாலையை போட்டு கொடுங்க, ஒரு ஐயாயிரம் மாட்டை இறக்குமதி செய்து கொடுங்க, ஒரு ஐம்பதாயிரம் ஆட்டை இறக்குமதி செய்து கொடுங்க. பிரியோசனம் பேர். சும்மா இந்த யாழ்ப்பாணத்துல வேறங்க நானூத்தி நாற்பத்தி நாலு கட்சி கேட்குது. இவ்வளவுக்கு நோட்டீஸ் அடிச்ச ஒட்டியே இலங்கையில பேப்பர் இல்லை, பேப்பரும் இல்லை. அதை விட இங்க யாழ்ப்பாணத்துல ஒருத்தர்கிட்ட வேட்டியும் இல்லை ஒரு கடையில. அவ்வளவு கட்சியும் வேட்டி. இந்த வேட்டி எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சு போட்டு ஷர்ட்டையும் போட்டுட்டு இந்த வேட்டி முழுக்க பதினாலாம் தேதி இப்ப நாளைக்கு நாலண்டைக்கே கலட்டிடுவேன் வேட்டி. அதுக்கப்புறம் எல்லாரும் கோட்டும் சூட்டும் போட்டு லோங்ஸும் போட்டு போனா போறாதான். இங்க ஒரு தரம் பெற மாட்டான். சகலரும் ஏ டு செட் மக்களை போய் சந்திச்சதும் கூட பிரச்சனை என்ன ஏது என்ன நடக்கு ஒன்றும் இல்லை. ஆனா ஆகலும் கடும் நெறி கூட்டம் இருக்கிற இடம் இந்த சங்கு. ஏன்னா அதை உருவாக்குற விதத்தை பார்த்தீங்கன்னாலே விளங்கும் எப்படி உருவாக்கி இருக்கேன். ஏன்னா ஜனாதிபதி தேர்தல் tamil மக்களுக்கு என்ன சொல்றது, நாங்க ஜனாதிபதி தேர்தல் இருக்கிறோம். ஜனாதிபதி தேர்தலில் இன்னொரு ஐயாயிரம் பேர் செஞ்சாலும் நாங்கள் பெற மாட்டோம், இன்னொரு அஞ்சு லட்சம் பேர் செஞ்சாலும் பெற மாட்டோம். இதை எழுதி வைங்க, அஞ்சு லட்சம் பேர் செஞ்சதுக்கு அப்புறம் யாரும் இருந்தா சொல்லுங்க.
உங்களுக்கு கிடைச்சது ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வாக்கு யாழ்ப்பாணத்துல. சிங்கள கட்சியில கிடைச்சது ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் வாக்கு. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? நீங்க முக்கிய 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 அரியந்திரன் அரியந்திரன் போட்டு கொண்டு வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வாக்கு வேண்டிக்கிறீங்க. மூன்று கட்சி சிங்கள கட்சி கேட்டு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் வாக்கு எடுத்துருக்கு. அப்ப இந்த இது கூட இருக்கு, உங்களை விட ரெண்டு மடங்கு கூட இருக்கு சிங்கள கட்சி. சிங்கள கட்சி என்று சொன்னால் அது இந்த தேசத்தின் கட்சி தான் பாருங்க. நாங்கள் அவையோடு அனுசரிக்காமல் நாங்கள் எந்த விதமான வேலையும் செய்கிறா பாருங்க. இதெல்லாம் நாங்கள் இங்க பேசுறது வந்து சிங்களம் tamil சிங்களம் தமிழ்னு பேசி நாங்கள் இன்றைக்கு ஒரு லட்சம் இளைஞரை இழந்துட்டோம், மூன்று லட்சம் ஜனம் செத்து போச்சு. இப்படியே இந்த நாட்டை கொண்டு போனா எங்க போக போறோம்? நாங்க இந்த நாட்டை இப்படியே உருட்டி உருட்டி கொண்டா எங்க போகலாம்? அங்கே போறது கூட இருக்கா? இல்ல. அப்ப இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த ஒரு தேர்தலில் மக்கள் தெரிவு செய்யணும். புதுசா ஒரு ஆறு பேரை தெரிஞ்சு அனுப்புங்க. புது முகங்கள் அங்க பாராளுமன்றத்துல போய் கிளிக்கிறது கொண்டும் இல்லை பாருங்க. பாராளுமன்றத்துக்கு போய் எல்லாரும் தாங்க தாங்க சம்பாதிக்கிறதுக்கு தான் போகணும் தவிர வேற ஒண்ணும் இல்லை. இந்த புதுசா இளமாக்களை நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா அவைகள் வந்து இளம் தலைமுறை ஒழுங்கா செய்வீங்க. நீங்க யோசிக்காதீங்க இளம் தலைமுறை இவைகள் என்ன, இவைக்கு என்ன தகுதி இருக்கு, எப்படி இருக்குன்றெல்லாம் யோசிக்காதீங்க. இளம் தலைமுறையிட்ட பயணம் கொடுங்க. அங்க போனா எல்லாரும் படிக்கலாம். எல்லாரும் இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு போய் இங்க யாழ்ப்பாணத்துல இருந்து போறேன் எம்பி வேற ஒரு தரம் படிச்சு போட்டு போயில்லை. ஆனபடியா நீங்கள் வந்து மக்கள் இந்த முறை இளம் தலைமுறைக்கு வாக்கு போடுங்க. போட்டா தான் இந்த இந்த தேசத்துல நாங்கள் இந்த பழையாக்கள் செய்ததுக்குரிய தண்டனையை வழங்காவிட்டீங்கன்னு சொன்னா, நீங்க திருப்பியும் திருப்பியும் நாங்கள் இவைகளுக்கே போட்டோம்னு சொன்னா பாரிய ஒரு நெருக்கடியை சந்திக்க வேண்டிய நிலைமை எதிர்காலத்துல வரும். யாழ்ப்பாணம் அபிவிருத்தி ஆகாது. மக்கள் ரொம்ப மிகுந்த கஷ்டத்துக்கு மத்தியில் திருப்பியும் வாழ வேண்டி வரும். இங்க எவ்வளவு அபிவிருத்திகள் இருக்கு. அதனுடைய இளம் சமுதாயத்துக்கு இந்த வாக்கு போடுங்க. நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்க விரும்பினால் கேளுங்க மீடியாக்காரர்.